வாங்க எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து நெய் மீன் கருவாடு தான் அது. அதை வாங்கி வச்சுக்கிட்டு நல்லா கொஞ்சம் தண்ணியில் போட்டு கழுவி வச்சுக்கோங்க. 4-5 தடவை கழுவிக்கிட்டு நல்லா 2 கரண்டி எண்ணெய் நல்லெண்ணெய் விட்டுட்டு அதில் கடுகு, வெந்தயம், சோம்பு தாளிச்சிட்டு சின்ன வெங்காயம் நல்லா ஒரு 100 கிராம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. மஞ்சத்தூள் உப்பு சேர்த்து வதக்குனா நல்லா வதங்கிடும். தக்காளி 2, முருங்கைக்காய் 2, கத்திரிக்காய் 3 அதெல்லாம் வச்சுருந்தோம்ல, அதெல்லாம் வெட்டி நல்லா கழுவிட்டு அதில் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா கரையிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டிங்கன்னா தான் குழம்பு சூப்பராக இருக்கும். நல்லா வதக்கின பிறகு இப்போ வந்து புளி நல்லா ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு கரைச்சி அதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் கிட்ட நான் வந்து குழம்பு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். அதாவது எல்லாம் கலந்து அரைச்ச மசாலா பொடி. நீங்கள் மல்லித்தூள் மிளகாத்தூள், ஆனால் இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது போட்டால் தான் இந்த குழம்புக்கே வந்து நல்லாயிருக்கும். போட்டு அதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. அந்த தண்ணி வற்றி குழம்பு கொஞ்சம் கொதிக்கணும். அந்தளவுக்கு கொஞ்சம் கொதித்ததுக்கு பிறகு நல்லா காய் வெந்த பிறகு கருவாடை போடுங்க. போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டு லாஸ்ட்டாக மல்லித்தழையை தூவி ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு நிறுத்தி வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். வச்சு சாப்பிட்டு பாருங்கள். அதோட கீரை, முட்டை வேக வச்சது எல்லாம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். நான் வந்து முளைக்கீரை கடைஞ்சது வச்சுருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர்.